அனைவருக்கும் வணக்கம். திமுகவிற்கு சொந்தமான பத்திரிகை முரசொலி பத்திரிகை, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த முரசொலி பத்திரிகையின் அலுவலகம் யாருடைய இடத்துல அமைஞ்சிருக்கு? இது ரொம்ப வருஷ காலமா இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த நிலம் பட்டியலின சமூக மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலம், இதுல தான் இந்த முரசொலி பத்திரிகை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனைக்கு நடுவுல இந்த திமுக எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் பதிலும் கொடுக்கவில்லை, கண்டுகொள்ளவே இல்லை. கடைசியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதாவின் மாநில பொதுச் செயலாளர் ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் முதல் புகார்தாரராகவும் இரண்டாவது புகார்தாரராக மாநில பாரதிய ஜனதாவின் மாநில பட்டியலணி தலைவர் தடா பெரியசாமி அவர்களும் வழக்கு பதிவு செய்கிறாங்க, இந்த நிலத்தை மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழக்குக்கு தடை விதிக்க கோரி திமுக வந்து ஒரு வழக்கு போடுது கோர்ட்ல. இதை தள்ளுபடி செஞ்சிருக்கு உயர்நீதிமன்றம் தற்போது. அது மட்டும் இல்லை, விசாரணை நடத்தி தீர்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கு. விசாரணை இமீடியட்டா தொடங்கணும் அப்படின்னு சொல்லி. இது இந்த திமுகவானது ஊர்ல இருக்கக்கூடிய கோவில், எத்தனையோ கோவில்கள் வந்து பொதுவான இடத்துல இருக்கு, நீர்நிலையில இருக்குன்னு சொல்லி இடிச்சு எத்தனையோ நூற்றுக்கணக்கான கோவில்கள், கணக்கில் இல்லாத கோவில்களை இடிச்சு தவிர்த்து போட்டாங்க. இந்த பத்திரிகை அலுவலகம் வந்து ஒரு பட்டியலின சமூக மக்களுக்கு சொந்தமான இடத்துல இத்தனை ஆண்டு காலம் வச்சு அபேஷ் பண்ணியிருக்கு. இதை என்ன சொல்றது? ஆக தமிழக பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் சட்ட ரீதியாக இந்த நிலத்தை மீட்டு பட்டியலின சமூக மக்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு இறங்கியிருக்காரு. இதை வந்து சட்டப்பூர்வமாக சந்திச்சு அவர்களுக்கு மீட்டு கொடுப்போம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் பாருங்களேன். ஒரு பக்கம் திமுக வந்து என்க்ரோச்மெண்ட், லேண்ட் என்க்ரோச்மெண்ட், கரப்ஷன் அப்படின்னு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் இதையெல்லாம் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வெளிச்சம் போட்டு காமிச்சு அதை மீட்டு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாடுபட்டுட்டு இருக்காரு. இதை நாம வந்து இத்தனை ஆண்டு காலம் திராவிட கட்சியில மாட்டி மாத்தி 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 நிறைய விஷயங்களை இழந்துட்டோம். இனிமேலும் இந்த தவறு நடக்காம நாம பார்த்துக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம் ஓம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் பாருங்களேன். ஒரு பக்கம் திமுக வந்து என்க்ரோச்மெண்ட், லேண்ட் என்க்ரோச்மெண்ட், கரப்ஷன் அப்படின்னு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் இதையெல்லாம் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வெளிச்சம் போட்டு காமிச்சு அதை மீட்டு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாடுபட்டுட்டு இருக்காரு. இதை நாம வந்து இத்தனை ஆண்டு காலம் திராவிட கட்சியில மாட்டி மாத்தி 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 நிறைய விஷயங்களை இழந்துட்டோம். இனிமேலும் இந்த தவறு நடக்காம நாம பார்த்துக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.